வணக்கம். மரணமே காணாத மாமன்னர் புலித்தேவரை வணங்கி இந்த வீடியோ பதிவு செய்கின்றோம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக 5 ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக அமைப்பு ஆரம்பிக்கும் முன்பாகவே மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக முதலில் என்னை சமுதாய அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியது டாக்டர் சேதுராமன் அவர்கள். அதில் பயணித்து அதில் சில கருத்து வேறுபாடுகள் எனக்கும் அதனுடைய பொதுச் செயலாளருக்கு ஏற்பட்ட இசக்கிமுத்து அவர்களுக்கு ஏற்பட்ட காரணத்தால் அதிலிருந்து வெளியே வந்து நான் முக்குலத்தோர் மறுமலர்ச்சி கழகம் என்று ஒரு இயக்கத்தை, நான் சொல்வது இதெல்லாம் 10-18 வருடங்களுக்கு முன்பாக உள்ள செய்திகள், 20 வருடம் கூட இருக்கும். என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும் நான் எவ்வாறு இந்த சமுதாய பணி செய்து வருகிறேன் என்று. என்னை சுற்றியிருப்பவர்கள், என்னை அறிந்தவர்களுக்கும் தெரியும், என்னை புரிந்தவர்களுக்கும் அது புரியும். முக்குலத்தோர் மறுமலர்ச்சி கழகம் வெற்றிகரமாக நெல்லையில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தெல்லாம் நடத்தி கோபால் சமுத்திர பிரச்சனை, மானூர் ரஸ்தா அருகே மரக்குடி ரஸ்தாவில் ஏற்பட்ட தேவர் தெய்வீக திருமணர் தேவர் சிலை சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் முக்குலத்தோர் மறுமலர்ச்சி கழகத்தில் நாங்கள் இருக்கின்ற பொழுது வலுவாக சமுதாயத்திற்கு நாங்கள் செய்திருந்தோம். அப்பொழுதெல்லாம் பெரிய பெரிய இயக்கங்கள்லாம் அப்போ திருநெல்வேலியில் மிகப்பெரிய அளவில் கிடையாது. மறைந்த டாக்டர் தாத்தா சேதுராம் பாண்டியன் அவர்கள் மட்டும் நெல்லையில் அப்போது உண்டு. மிகப்பெரிய வலுவாக அந்த இயக்கம் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தோம். எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியால் அப்போது இருந்த காவலர்கள் நாங்கள் பெரிய லெவலில் தேவர் ஜெயந்தி கொண்டாடினோம். அதில் ஏற்பட்ட முதலில் என் மீது பொய்யான வழக்குகளை போட்டு அந்த நேரம் என்னை முடக்கி வைத்திருந்தார்கள். அதெல்லாம் வீறு கொண்டு வெற்றி பெற்று பிறகு இந்த தேவர் சமுதாயத்திற்கு ஏதாவது செய்து விட மாட்டாரா என்று நம்பி கருணாஸ் அவர்கள் அமைப்பிலே மாநில அமைப்புச் செயலாளர் எனக்கு பொறுப்பு வழங்கினார். கூப்பிட்டு என்னை இணைந்து செயல்படும் என்று சொன்ன காரணத்தால் அதில் இணைந்து பயணம் செய்தோம். கொஞ்சம் ஒரு 2 வருடம் பயணம் செய்திருப்பேன். சமுதாயத்திற்கான எந்த ஆக்கப்பூர்வமான செயல்களும் அவரால் ஈடுபடுத்த முடியவில்லை, செயல்படுத்த முடியவில்லை என்ற காரணத்தால் சிறு கருத்து வேறுபாட்டால் அவற்றிலிருந்து பிரிந்துதான் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து எங்கேயெல்லாம் இந்த சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்றனர்களோ அங்கேயெல்லாம் உணவு உறக்கம் என்று நான் பயணம் செய்து அவர்களுடைய குறை என்னால் முடிந்த அளவுக்கு தீர்த்து வைத்திருக்கின்றேன். இன்றும் தீர்த்து வைத்து வருகின்றேன். நாங்கள் பகட்டு வாழ்வதற்காக வாழ்வதற்காக அல்ல, நாங்கள் இந்த சமுதாயத்திற்காக உள்ளபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுதெல்லாம், நான் இல்லத்தில் இருக்கின்ற பொழுது செய்திகளை பார்க்கின்ற பொழுதெல்லாம் என் நெஞ்சிலே மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்கும். இந்த சமுதாயம் மிகவும் பின்னோக்கி செல்கின்றதே, அரசியல் அதிகாரத்தில் இல்லை, அரசியல்வாதிகள் நம்மளை புறக்கணிக்கின்றான், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முற்றிலும் நம்மளை புறக்கணித்திருக்கின்றது. இவர்கள் தான் புறக்கணித்தீர்கள் என்று பார்த்தால் தேசிய கட்சிகள் நம்மை ஏறிட்டு பார்ப்பது கூட கிடையாது. அந்த எலெக்ஷன் வருகின்ற பொழுது ஒவ்வொரு அமைப்பை சேர்ந்தவர்களும் அந்த அமைப்புக்கு ஆதரவு, இந்த அமைப்புக்கு ஆதரவு என்று முன்னின்று அவர்களாக போய் கொடுக்கிறார்கள். இவர்கள் அழைத்து எந்த அமைப்பு இயக்கங்களும் நம்ம இயக்கத்தை முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த இயக்கங்களை அழைக்கவில்லை. சாதாரண இருக்கக்கூடிய மற்ற சமுதாயத்தை சேர்ந்த மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற மதிப்பு கூட முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பின் தலைவர்களுக்கோ அமைப்புகளுக்கோ திராவிட இயக்கங்கள் இரண்டுமே கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மை. அது இன்றல்ல, அண்ணன் சண்முகா பாண்டியன் அவர்கள் காலத்திலிருந்தே மிகப்பெரிய ஜாம்பவான் இந்த சமுதாயத்திலே அண்ணன் சண்முகா பாண்டியன் அவர்கள். நான் அவரை சந்தித்ததில்லை, உண்மையிலே சொல்கின்றேன். நான் இவ்வளவு வருடங்கள் சமுதாய பணியில் இருக்கின்றேன், நாங்கள் சந்தித்ததில்லை. ஆனால் அவருடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் என்று ஒன்றாகவே இருந்திருக்கின்றது. அவர் மறைந்த பிறகுதான் அவருடன் பயணித்தவர்கள் என்னிடம் சொன்னார்கள், உங்களை பற்றி அண்ணன் பெருமையாக பேசுவார் என்று என்னை சொன்னார்கள். நான் இப்பொழுது அதை நினைக்கின்ற பொழுது எனக்கு உள்ளபடியே மனதில் மிகப்பெரிய வருத்தம், அவரை சந்திக்காமல் நம்ம விட்டுவிட்டோமே என்ற வருத்தம் எனக்கு இன்று இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக தேவர் சமுதாயத்திலே நான் இன்றைக்கு விரும்புகின்ற ஆப்ப நாட்டு என் இதயம் என்று சொல்வார் அண்ணன் சண்முகா பாண்டியன். அவரை போன்றுதான் அந்த ஆப்ப நாட்டு மக்களை சந்தித்த பிறகுதான் தெரிகின்றது, இப்படி ஒரு வீரமிக்க, ஒரு உணர்ச்சி மிக்க, ஒரு அன்பு மிக்க ஒரு மக்கள் நமக்கெல்லாம் இருக்கிறார்கள் என்றதை நான் வடக்கே எல்லாம் சென்றதில்லை. நான் ராமநாதபுரம் மாவட்டம் அந்த சைடெல்லாம் ரொம்ப சென்றதில்லை. தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம் என் உயரம் என்ன என்பது எனக்கு தெரியும். அதை வைத்து இந்த மாவட்டத்தில் பாதிக்கின்ற மக்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்கின்றேன். இப்பொழுது பார்க்கின்ற பொழுது எனக்கு அந்த மக்களுக்கெல்லாம் நம்ம இவ்வளவு நாள் சந்திக்காமல் இருந்ததே மிகப்பெரிய வருத்தமாக நான் கருதுகின்றேன். முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அங்கே முக்குலத்தோர் மக்கள் இனி பாதிக்கப்பட்டால் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடி முதலில் அங்கு பறக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது கூட ராஜபாளையத்தில் மாப்பிள்ளை சுப்பையா தெருவில் மிகப்பெரிய பிரச்சனை ஆலய சம்பந்தமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுக்கான தீர்வு கிடைப்பதற்கு நான் 2 முறை விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்துக்கு சென்று வந்திருக்கின்றேன். மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பை சந்தித்து அந்த மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு பண்ணுவதற்கான வேலைகளை செய்திருக்கின்றேன். அதை விளம்பரத்திற்காக நான் செய்யவில்லை, அதை விளம்பரப்படுத்தவும் இல்லை. எங்கள் மக்களுக்கு எதை செய்கின்றோம் என்பதை நான் தெரியப்படுத்த இந்த செய்தியை சொல்கின்றேன். அவர்களுக்கான நிவாரணம் விரைவில் கிடைக்க இருக்கு என்பதை மகிழ்ச்சிபூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நெல்லையில் நடைபெற்ற சமய காலத்தில் உள்ள கொலைகளிலெல்லாம் அப்பரானே சேர்ந்த அப்பாவியாக இருக்கக்கூடிய சகோதரர்கள் தான் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் 3 நாட்கள் 4 நாட்கள் போராடி அவர்களுக்கு உரிய நிவாரணத்தையும் நிதியும் பெற்றுக் கொடுக்க முடியாத இடத்தில் தான் நாங்கள் இருந்திருக்கின்றோம். அந்த அவர்களுடைய பூத உடலை வாங்குகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கும். நாளை அந்த குடும்பம் என்ன செய்யும், இந்த குடும்பத்தை யார் பார்ப்பா, இதை நின்று போராடி விட்டு நம்ம சென்று விடுவோம் பேரும் புகழுக்காக என்று சிலர் வரலாம் போகலாம். ஆனால் நாங்கள்லாம் உண்மையிலே அதில் போராடியவர்களுக்கு தெரியும், நாங்கள்லாம் வந்து அந்த குடும்பத்துக்கு ஏதாவது கிடைக்காதா என்று காவலர்களுக்கே தெரியும். நீங்கள் போராடுவது நியாயம் இருக்கின்றது, ஆகையால் தான் நாங்கள் போராடினால் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் காவல்துறையினர். ஏனென்று சொன்னால் அடாவடித்தனம், கட்ட பஞ்சாயத்து, மோசடி பேர்வழிகளுக்கெல்லாம் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இடமில்லை. புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் இந்த மக்களுக்காக களத்தில் வீரியத்துடன் செயல்பட்டு வருகின்றது. எந்த காலத்திலும் எதற்காகவும் நாங்கள் பின்வாங்கியதில்லை. எங்கள் இயக்கம் சரி, நானும் சரி. பொருளாதாரம் ஒரு பெரிய விஷயந்தானால் ஒரு இயக்கம் நடத்துவதற்கு பொருளாதாரம் முக்கியம், அதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமுதாயம் நடத்துகின்றவர்களுக்கு ஒன்று சொல்லுகின்றேன், பொருளாதாரம் மட்டும்தான் குறிக்கோள் என்று சொன்னால் அது சமுதாயத்திற்கும் நமக்கும் மிகப்பெரிய இடைவெளியை தந்துவிடும். பொருளாதாரம் சார்ந்த ஒரு சமுதாய பணி செய்து பாருங்கள், அது மனநிறைவும் இருக்கும், அது நம் மக்களிடத்தில் நம்மளை நெருக்கமாக கொண்டு சேர்க்கும். தெய்வீக திருமகனார் அவர்களுடைய பெயரையும் மாமன்னர் புலித்தேவர் அவருடைய பெயரையும் தவறாக நம் உச்சரித்து நம் எதுவும் காரியங்கள் செய்தோம்னு சொன்னால் அது நம் சங்கதியினரை பயங்கரமாக பாதிக்கும். என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் அத்தகைய செயலில் ஈடுபட்டவர்களுடைய நிலைமையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் 20 வருடங்களாக இந்த சமுதாய அமைப்பில் இருக்கின்றேன். என்னை தாண்டி போவார், நீங்கள் இன்னும் இப்படியே தான் இருக்கே, இப்படியே இருக்கும். ஆனால் என்னை தாண்டி செல்கின்றவுடைய நிலைமை திரும்பி வரையில் பார்க்கின்றேன், மிக ரண கொடூரமாக இருக்கும். ஆகையால் தேவர் அவர்களுடைய வணங்குகின்றவர்கள், புலித்தேவர் அவர்களுடைய வணங்கக்கூடியவர்கள் நேர்மையான முறையில் சமுதாய பணி செய்யுங்கள். அதிகார வர்க்கத்தில் நம் மீது அடக்குமுறைகள் அதிகமாக இருந்தாலும் நேர்மையாக பணி செய்தால் காவல் அதிகாரமும் சரி, அரசாங்கத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் சரி, நமக்கு மறைமுகமான உதவிகளை செய்வார்கள். நம் பக்கம் நியாயம் இருந்தால் நம் மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதிலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் தென் மாவட்டத்திலே முதன்மையாக நிற்கின்றது. புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் வருங்காலத்தில் வீர் கொண்டு இந்த சமுதாயத்திற்கான கோரிக்கைகளை வென்றெடுக்கும். இந்த மக்கள் பாதிக்கப்பட்டால் முதலில் தட்டி கேட்கின்ற இயக்கமாக புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகின்றது. தொடர்ந்து செயல்படும் இந்த மக்களுக்காக என்பதை தெரிவித்துக் கொண்டு நீண்ட ஒரு விளக்கத்தையும் நீண்ட ஒரு பேட்டி கொடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பு தந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரியவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.